இப்பிரபஞ்சத்தின் தேவனானவர் யார்னா பிசாசு தான். இந்த உலகத்துல இருக்கிற அவன் தான் வந்து என்ன பண்றான், இந்த தேவனுடைய சுவிசேஷத்தின் ஒளி நம்ம இருதயத்திற்குள்ள வராதபடிக்கு நம்மளோட மனதை வந்து அவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். இன்னைக்கு எத்தனையோ ஏத்திஸ்ட் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் தேவனுடைய நம்ப முடியாமல், தேவனுடைய அன்பை ருசி பார்க்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்தின் இந்த பிசாசனவன் என்ன பண்றான், அவங்களுடைய இருதயத்தெல்லாம் அவன் குருடாக்கி போட்டிருக்கிறான். அவங்களால எவ்வளோ சொன்னாலும் அந்த சுவிசேஷத்தை நம்ப முடியல. எவ்வளோ சயின்டிஃபிக்காக அவங்க பேசுறாங்க, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, நாங்கள் மனுஷங்கள்லாம் குரங்குல இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க சயின்டிஃபிக்காக பேசுறாங்களே தவிர அவர்களால் தேவனுடைய ஒளியை வந்து உணர முடியாத அளவுக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து இதை தான் சொல்லி ஜெபிக்கணும். ஆண்டவரே, எல்லா காவலோட என் இருதயத்தை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இன்னுமாய் ஆண்டவரே எங்களுடைய மனக்கண்களை திறங்க, நன்மை தீமைகளை பகுத்தறிகிற ஆவி எங்களுக்கு கொடுங்க.